லாஸ்ட் வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன் அம்மா வந்து 20 டேஸ் இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அம்மா வந்து இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. புளிக்காய் கத்திரிக்காய் செஞ்சுட்டு லெமன் சாப்பாடு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அவங்களுக்கும் டிஃபனில் போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா இடையில ஸ்டாப்பிங்கில் வந்துட்டு நல்லா இருக்காது, 8 ஹவர்ஸ் ட்ராவல்ன்றதுனால பேக் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரே அழுக, விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை, இருக்கவும் முடியாது. ஏன்னா அன்றைக்கி நெக்ஸ்ட் மந்த் டெலிவரி இருக்குது. அதனால் கொஞ்ச நாள் போய் அவங்க கூட இருக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு இந்த வாரம் செகண்ட் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம. அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃப் பார்த்தேன், ரொம்ப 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 ஒஸ்ட்டாக கிடந்துச்சு. சரி இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு டஸ்ட் அதிகமாகிடுச்சு. சரி அதெல்லாம் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இன்னும் கொஞ்சம் கிச்சனும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அம்மா வந்து மேலே கவுண்டர் டாப் அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. பாத்திரம்லாம் யூஸ் பண்ணாத பாத்திரம்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம், பாத்திரம் கழுவுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து நாளைக்கு தான் பண்ணலான் இருக்கேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்துட்டே நான் இதை எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த ரேக் வந்து டிமார்ட்டில் 139 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர் வேக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து க்ளீன் பண்ணுறது தான். ஏர்பட்ஸ்க்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 60 ருபீஸ்க்கு வந்து மீஷோவில் ஒரு 2 மந்த்ஸ் பிஃபோர் வாங்கியிருந்தேன். நல்லாவே யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த ரேக்கை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் இதில் வச்சுக்குவேன். Lipstick, mascara, kajal, eyebrow pencil, அது மாதிரி லிப் பாமு, அதுக்கப்புறம் சீப்பு, க்ரீமு எல்லாமே இதில் தான் வச்சுப்பேன். முடிஞ்சளவு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளி குங்குமச்சிமிழ் இன்றைக்கி தான் பல நாள் கழிச்சு என் கண்ணில் பட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டேன். அதில் வந்து இந்த குங்குமம் அம்மா வந்து எங்கள் குலதெய்வ கோயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் ரெகுலராக வச்சிட்ருக்கேன். அதை வந்து அதில் போட்டு பத்திரமா எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கிளிப்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த டப்பா, இந்த ரேக்கு எல்லாமே தொடச்சிட்டு எடுத்து க்ளீனாக வச்சாச்சு. எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.